Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புளியம்பழம் உழுக்கிறதுக்காக வந்திருக்கோம். கடையில் புளி என்னென்னா கிலோ 100 ரூபா சொல்கிறாங்க. அதனால் நம்ம கொல்லைக்கே போய் புளியம்பழம் உழுக்கிட்டு வரலான்னு வந்தாச்சு. ஆல்ரெடி நம்ம வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. மாமா, அத்தை, பாட்டி எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம பின்னாடி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி அங்கே தான் இருக்காங்க. மரத்துக்கிட்ட வந்தாச்சு. பார்ப்போம், புளியம்பழம் உழுக்கிறத பேலன்ஸ் வீடியோவில் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம வரத்துக்குள்ளேயே பாதி உலுக்கியாச்சு.
இந்த மரத்து புளியை குலுக்கி இந்த மரத்து புளியை அரிஞ்சு கிரிஞ்சு வச்சு குழம்பு வை. அதை மட்டும் அடுத்த வருஷம் காக்காச்சிக்கும். நீ என்ன பண்ணுற, ஏறி இன்னும் 2-3 கிளையும் இருக்கு, அதை போட்டு தள்ளிட்டுற. மேலே உச்சியில் உள்ள கிளையெல்லாம் ஆட்டி விட்டான். கீழ் பக்கம் உள்ள பேர் இந்த கிளை, இதில் இந்தான கிளை, இதில் இந்தான ஒரு 3 4 கிளை இருக்கு. 3 4 கிளை.
அவங்களோட தம்பி
அரே ஆ வரலான்ட்டான். நான் எவ்வளோ தான் பொறிக்கிறீங்க?
நாங்களும் வந்து குஞ்சம், நீ போன் பண்ண.
ஏன் வரலான்ட்டான்? வந்தான்னா சீக்கிரமாக நேரத்தில் பொறுக்கலாம்ல.
ஆ.
அவங்கவுங்க பொறுக்காது, அவங்கவுங்க வீடு கட்டி போடுங்க.
இந்த புளி கிலோ 100 ரூபா. அழகாக வந்து கொல்லையில் உலுக்கிட்டு போகிறத விட்டுட்டு வீட்டில் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்தாச்சு நம்மளே.
அவனை போட்டோ எடுக்காத எடுக்காதங்கிற, அவன் மாசம் 10,000 வாங்குறவனை போய் போட்டோ எடுக்காதங்கிற.
இங்கே ஒரு ஆளு கிடந்துட்டு அலையிறீங்க.
உனக்கெல்லாம் என்ன தெரியும்? உன்னை குளிப்பாட்டுட்டு போடுவான் புள்ளியோ.
ஆமாம், என்ன குளிப்பாட்டுட்டு போகுது.
இல்லை எங்கடா அந்த பெரிய மரம்? இந்த இருக்குதா?
அதையும் சுற்றிட்டு இங்கே ஒன்று இருக்குது பாரு.
காசு வருதுல்ல, அப்புறம் எடுக்காதங்க.
என்ன?
அவன் தான் தூக்கி போட்டான்.
அப்போ என்ன
இது அப்படியே உழுக்கு விட்டுட்டான்.
எங்க அடி மரத்தில் நின்ட்டா?
இல்லை, இதில் ஏறி
ஆ
பொறுக்கிட்டு இருக்கீங்க இல்லை, அப்படியே உழுக்கி விட்டான்னு கேட்குறேன்.
வா உழுக்குடு உழுக்குடு.
உளிக்கிடு உளிக்கிடு.
டக்கு டக்குன்னு ஆட்டு வரேன்.
அவர் அந்த ரெண்டு களையும் உழுக்கல, சோத்து காலை பீச்ச காலை.
இந்தாண்டாங்க அந்த கடை தான் உழுக்க போகிறோம். ஒன்று கூட என் பார்க்கல, இதே மாதிரி எல்லாம் பொறுக்கலாம்.
நோ.
ஒரு படம் உட்காந்துட்டு பொறுக்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம உழுக்க மாட்டேன்றத.
அவன் வீடியோ எடுக்கிறதுக்கு ஜம்முன்னு குத்திட்டான், வேற ஒன்றும் இல்லை. அப்படி எழுந்துச்சு நின்று பீச்சக்கால வச்சிருக்க கிடையாது, சோத்து சின்ன ஊற்றிக்கலாம்.
இவ்வளோ புளி இருக்குது, நானும் காட்டுத்தனமாக ஆட்டுறேன், கீழே விழ மாட்டேங்குது. நானும் என்ன பண்ணுறது?
ஏறு அப்படியே மேலே ஏற, செல்ல வச்சுட்டு.
சோபா, இதுக்கப்புறம் குரங்கு குட்டி யாரை விட்டு தான் உழுக்க விடணும். பார்த்தீங்கன்னா நுனி கிளையில வந்து உட்காந்துருக்கேன். எப்படி போக போகிறேன்னு தான் தெரில. யாரும் இதை அதிகமாக சாப்பிடாதீங்க, ஆனால் வெயில் காலத்தில் வயிறு வலிக்கும் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா. ஒரு வழியாக இதுதான் லாஸ்ட்டு மரம். அது மட்டும் உலுக்கியாச்சுன்னா இறங்கிடலாம். இதுதான் லாஸ்ட்டு கிளையாக இருக்குது. ஒன்று கூட விழ மாட்டேங்குது அந்த மரம்.
ஆமாண்டா, மறக்காத வீடியோ பார்க்கணுமா? வீடியோ காலை அவன் எள்ளு திங்க போறானா?
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பொறுக்கி முடிச்சாச்சு. 3 சாக்கு வந்திருக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு, இது ஒன்று. பரவாயில்ல, புளி இருக்காதுன்னு தான் நினச்சி வந்தோம். ஒரு எப்படியும் ஒரு 4 சாக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். இன்னும் பொறுக்க வேண்டியது இருக்குது, எல்லாத்தையும் பொறுக்கணும். இன்னும் ஒரு வருஷத்துக்கு தாங்கய்யா.